Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே? 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தில் எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் இதோ, பழமொழி சொல்கிறவர்கள் எல்லோரும் தாயைப் போல மகள் என்று உன்னை குறித்து பழமொழி சொல்வார்கள் என்றும், 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்னும் பழமொழியையும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட வேத பாடத்தை வாசித்து முடித்த பின்பு அவர் அவர்களை நோக்கி, வைத்தியனே, உன்னைத்தானே குணமாக்கிக் கொள் என்ற பழமொழியை சொன்னார் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இந்த பழமொழிகளை நாம் படிக்கும்போது ஆச்சரியப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம் என்னவென்றால், நம்முடைய செந்தமிழில் உள்ள பழமொழிகள் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்முடைய தமிழ் பேச்சு முறைக்கு அல்லது நடைமுறைக்கு வந்ததா என்ற கேள்வி ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியையும் உண்டாக்குகிறது. மேலும் நாம் ஆண்டவரிடத்தில் அண்டி சேர்வதற்கும் அவரிடத்தில் நம்பிக்கை விசுவாசம் வைக்கவும் அன்பு செலுத்தவும் அவர் செய்த அடையாள அற்புதங்களை கண்டு கேட்டு அவற்றின்படி நாமும் பெற்றுக்கொள்ளவும் அவர் நமக்கு கொடுத்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொண்டு ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கும் ஏதுவாக கர்த்தர் தமிழ் மொழியிலேயே நமக்கு இந்த பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறவர்களாய் இருப்போம். இப்படிப்பட்ட நம்முடைய தமிழுக்கென, தமிழ் நாட்டிற்கென சிறப்பான தனி பெருமைகள் இருந்தாலும் இன்றைய கால சூழ்நிலையில் அறிஞர்களும் தலைவர்களும் ஆட்சியை பிடிக்கவும் அதிகாரத்தை பிடிக்கவும் சட்டங்களை இயற்றவும் திட்டங்கள் தீட்டவும் தனி மனிதர்களின் வீட்டில் அமர்ந்து கையினால் செய்யப்பட்டவைகளை நம்பி தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறார்கள். கர்த்தர் நம்முடைய கைகளில் கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமத்தில் ராஜாக்களும் பிரபுக்களும் அதிகாரிகளும் தேவ மனுஷர்களையும் தீர்க்கதரிசிகளையும் நாடி தேடி போய் அவர்கள் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படியே செய்து ராஜ்யங்களை சுதந்தரித்து கொண்டு ஆசீர்வாதமாய் வாழ்ந்தார்கள். அப்படி அவர்கள் செய்த காலங்களில் அந்த நாடும் ஆசீர்வாதமாய் இருந்தது. அந்த ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் சமாதானத்தோடு சந்தோஷமாய் வாழ்ந்தார்கள். இதற்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகளை நாம் பார்த்தோம் என்றால், தேவ மனுஷனுக்கு, அதாவது தீர்க்கதரிசிக்கு எதிராக ராஜா அவனை பிடியுங்கள் என்று கையை நீட்டிய போது அந்த கையே தன்னிடமாக மடங்க கூடாது, மரத்து போகும்படி கர்த்தர் செய்தார். தீர்க்கதரிசியாகிய தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பித்த போது ராஜாவின் கை முன்பு இருந்தபடியே சீர்பட்டது என்றும், எலியா தீர்க்கதரிசி ஆகாப் ராஜாவிடம் இந்த வருடம் பனியும் மழையும் பெய்யாது என்ற வார்த்தையின்படியே வானம் அடைக்கப்பட்டது. எலியாவின் வார்த்தையை கேட்டு கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கியதை பார்த்த ராஜாவும் ஜனங்களும் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். இஸ்ரவேல் ராஜாவுக்கு எதிராக படையெடுத்து வர சீரியா ராஜா திட்டம் தீட்டிய போது அவனுடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளை தீர்க்கதரிசியாகிய எலிசா இஸ்ரவேல் ராஜாவுக்கு அறிவித்து எச்சரிக்கை செய்தான். எலிசா என்ற தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படியே அவனை பிடிக்க வந்த குதிரைகளும் ரதங்களும் கொண்ட இராணுவத்துக்கே கர்த்தர் எலிசாவின் வார்த்தையை கேட்டு கண் மயக்கம் உண்டாக்கும்படி செய்தார். கர்த்தர் தன்னுடைய மனுஷர்களையும் தீர்க்கதரிசிகளையும் கொண்டு தேசத்திலும் ஜனங்கள் மத்தியிலும் ராஜாக்கள் மத்தியிலும் அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார். ராஜாக்களும் பிரபுக்களும் அதிகாரிகளும் தீர்க்கதரிசிகளையும் தேவ மனுஷர்களையும் தேடிச் சென்று அவர்களின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படியே தேசத்தை ஆண்டார்கள். ஆனால் இன்று நம்முடைய நாட்டின் நிலைமை என்ன? நம்முடைய தமிழ்நாட்டின் நிலைமை என்ன? கர்த்தருடைய ஜனத்திற்கு நன்மை செய்கிற எலியா எங்கே? ராஜாவுக்கும் அதிகாரிகளுக்கும் பிரபுக்களுக்கும் கர்த்தருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் ஆலோசனையையும் கர்த்தருடைய வார்த்தையையும் அவர்களுக்கு சொல்லக்கூடிய எலியா எங்கே? இனி தேசத்தில் நடைபெறப் போகிற காரியங்களையும் எச்சரிக்கைகளையும் தைரியமாக சொல்லக்கூடிய எலியா எங்கே? எங்கே? யாருடைய ஆலோசனையின் பேரில் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய திட்டங்கள் தீட்டப்படுகிறது? ஆட்சி அதிகாரங்களை நிர்ணயிக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் எங்கே நடக்கின்றன? யாருடைய ஆலோசனையில் நடக்கின்றன? இவைகளை நாம் யோசிக்கிற போது எலியாவின் தேவன் எங்கே என்ற கேள்வி நமக்குள் எழுகிறதல்லவா? சிந்திப்போம், ஜெபிப்போம், செயல்படுவோம். நாம் ஜெபித்தால் கர்த்தர் நம்மையே ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு தேவ மனுஷனாக, ஒரு எலியாவாக, ஒரு எலிசாவாக உருவாக்கி தன்னுடைய ஜனங்களுக்கும் தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மொழிக்கும் ஆசீர்வாதமாக வைப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை முன்குறித்த நீர் தமிழனாய் பிறக்க வைத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றைய சூழ்நிலையில் உம்முடைய நாமத்தை அறியாத, உம்முடைய ஆலோசனையின்படி நடவாத, உம்முடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் எதிராக நடைபெறுகின்ற சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்குள் எழுகின்ற எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்ற கேள்வியை விட்டு எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய மனுஷனாக, தீர்க்கதரிசியாக, தேசத்தில் நடக்கப் போகிற காரியங்களை முன் அறிவிக்கக்கூடிய வெளிப்பாட்டு வரங்களை கொண்டவர்களாகவும், எலியாவாகவும் எலிசாவாகவும் ஏசாயாவாகவும் எரேமியாவாகவும் மாற்ற வேண்டும், உருவாக்க வேண்டும், உண்டாக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.